Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. திரும்பவும் அவங்க முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோங்கிறத தாண்டி அவங்க திரும்பவும் தொழில் தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எழிலும் அமிர்தாவும் டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் வர வச்சு அவங்க அது இதுன்னு ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து கொடுத்து ரொம்ப நீட்டாக செஞ்சு முடிச்சுட்டாங்க. இனியா வரலை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. வாசல்ல வாசல்ல பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிக்கும் போது எழில் வந்து கேட்குறாரு, பாட்டி வரலன்னு தானேம்மா நீ இப்படி இருக்க அப்படின்ட்டு. ஆமாடா, என்ன இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் என் கூட இருக்கணும்ல அப்படின்றாங்க. மா பாட்டி வருவாங்கம்மா, நீ ஒன்றும் வருத்தப்படாதுன்னு. நீ எப்படிடா சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை, அவங்க நீ கிளம்பி வந்ததுக்கப்புறம் ரெண்டு வாட்டி கூப்பிட்டுட்டு மூணாவது வாட்டி கூப்பிட்டா என்ன குறைஞ்சு போயிடுவாளா அப்படின்னு வருத்தப்பட்டாங்கம்மா. அவங்க வரணும்னு தான் ஆசைப்படுறாங்க, இருந்தாலும் சின்ன கடையாக இருக்கேன்னு தான் யோசிக்கிறாங்க. பாட்டி எப்பவும் அப்படி தானே அப்படின்ட்டு. நீ கோச்சுக்காதம்மா அப்படின்றாங்க. நீ இதெல்லாம் எனக்கு சொல்லணுமாடா, நான் தாண்டா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இனியா ஏன்டா வரல, ஃபோன் பண்ணு அப்படின்னவும் இனியா வந்து ஃபோனே எடுக்க மாட்றாங்க. அவங்க வந்து ஏன் ஃபோன் எடுக்கல அப்படிங்கிறதே தெரியல அவங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து நிதிஷ் எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, இன்னும் வரலை, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே, நமக்காக வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிடலாம் அப்படின்னு இனியா திரும்பவும் ஃபோன் பண்ணி, மா அவர் வெளியில் போயிருக்காரு, இன்னும் வரலை, அவர் வந்த உடனே ரெண்டு பேரும் கிளம்பி வரோம், நீ எதுவும் யோசிக்காதம்மா, ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்க, அதாவது நீ எனக்காக வெயிட் பண்ணாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்துடுறோம், நீங்கள் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்டா நாங்கள் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே நீ வந்தால் கூட ஓகே, நாங்கள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க இனியா, அதாவது பாக்கியா. இப்போது நம்ம இனியா வந்து நிதிஷ்க்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் ஃபோனே எடுக்க மாட்டுறாரு, எங்கே போனாருன்னே தெரியல. வந்து அங்கிள் கிட்ட கேட்கலாம் அப்படின்னா அவர் ஹாயாக உட்காந்துட்டு ஃபோனில் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு அங்கிள், ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் இன்னைக்கு வந்து இனாகுரேஷன் போக முடியாதுன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா, திடீர்னு மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ என்னை கூட்டு போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டில் நான் ஏதாவது சொன்னால் ஏன் எதுக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட யாருமே கேட்க மாட்டாங்க. நீ இந்த வீட்டுக்கு புதுசு இல்லைம்மா, உனக்கு தெரியாது, இருக்கிறவங்க கிட்ட ஏன் உன் புருஷன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு ஃபோனை ஃபோனில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுதாகரோட ஒய்ஃப் வராங்க. எங்கே ஆண்டி இப்போ தான் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா அப்படின்றாங்க. நீங்கள் இப்போ தான் கிளம்புவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு வந்திருந்துருக்கலாம், இந்நேரம் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கும், எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த வழியை தானே போவீங்க, என்னை அங்கே ட்ராப் பண்ணிடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறேன், கண்டிப்பாக என்னால் வர முடியாதுமா, சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இனியாவுக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, நம்ம போகக்கூடாதுன்னு இவங்க எல்லாருமே தடுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ச்சே, இவங்க எதுக்கு தடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சுட்டு நிதிஷ்க்கு கால் பண்ணுங்க அங்கிள், நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை அப்படின்றாங்க.
ஒய்ஃப் நீ நீ கால் பண்ணியே எடுக்கல, நான் பண்ணால் எடுக்க போகிறேன்னா அவன் ஏதாவது பிஸியாக இருப்பாமா, டிரைவிங்கில் எதுவும் இருப்பான், டிரைவிங்கில் இருக்கும்போது அவன் ஃபோனே பேச மாட்டான் அப்படின்ட்டு. ஆனால் இனியா யோசிக்கிறாங்க, டிரைவிங்கில் இருக்கும்போதெல்லாம் அவர் பேசுவார் ஃபோனு, அதுவும் கனெக்ட் பண்ணிட்டு பேசுவார். அந்த அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தோணுது. திரும்பவும் போய் ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி, மா நான் வர லேட் ஆகும் போல இருக்கு, நான் அப்புறமா கூட வந்துடுறேன், நீ இனாகுரேஷன் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேணா எழில அனுப்பவா, நீ வந்துடுறியா அப்படின்றாங்க. அண்ணன் இங்கே வந்து அதுக்கப்புறமா என்னை கூட்டிகிட்டு அங்கே வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடும், நல்ல நேரம் போயிடும், அண்ணனாவது அட்டன் பண்ணட்டுமா, நான் வரேன் அப்படின்னு. ஏதாவது பிரச்சனையா இனியா அப்படின்றாங்க. ஏன்னா பாக்கியாவுக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு யாருக்குமே இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி, சுதாகர் பிளான் பண்ணி கூட வரவிடாமல் பண்ணுவாருங்கிற மாதிரிலாம். பட் இனியாவுக்கு அது தெரிஞ்சிருமே, அவங்க தான் கொஞ்சம் ஸ்மார்ட் ஆச்சு இந்த மாதிரி விஷயத்துலலாம். அதனால பாக்கியா வந்து கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்களே தவிர தப்பாக வந்து புரிஞ்சுக்கலாம் இன்னும். இப்போ சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதே நேரத்தில் பாட்டி, செழியன் அண்டு ஜெனி மூணு பேருமே வந்துடுறாங்க. அவங்கள பார்த்த உடனே பாக்கியாவுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் சரி விளக்கேற்றிடலாம் அப்படின்னு விளக்கேற்றுறாங்க. சின்ன கடையாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி நினைக்கிறாங்க. விளக்கேற்றி பேர் ஓப்பன் பண்ணும்போது அங்கே ஈஸ்வரி மெஸ்ன்னு இருந்திருக்கணும். பாக்கியலட்சுமி மெஸ் அப்படின்றத பார்த்துட்டு ஈஸ்வரி முகம் அப்படியே வாடி போயிடுது. அத்தை நான் உங்கள் பேர் வச்சு தான் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அந்த பேர்னால எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த சின்ன பொட்டி கடைக்கு என் பேரை வைக்கணுமான்னு நீங்கள் திட்டுவீங்களோன்னு தோணுச்சு, அதனால தான் அடுத்தடுத்து ஓப்பன் பண்ணும்போது நான் உங்கள் பேரை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வர் இருந்துட்டு, இல்லை பாக்கியா நான் உங்ககிட்ட கோவமாக பேசுவேன் தான், அதுக்கு நீ இந்த முன்னேறக்கூடாதுங்கிற பொறாமையில் இல்லை, நிறைய பிரச்சனைகளை தலையில் போட்டுக்கிட்டு நிறைய கஷ்டப்பட்டுட்ட, இதுக்கு மேலேயாவது உன் பசங்களோட தயவுல நீ சந்தோஷமாக வாழ மாட்டியான்னு தான் ஆசைப்பட்டேன். நீ இன்னமும் இந்த மாதிரிலாம் பண்ணணும், நான் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா தாராளமாக பண்ணுமா அப்படின்னும். என்னால் எதுவும் உனக்கு பண்ண முடியல அப்படிங்கிறது ஒன்று தான், உங்கள் மாமா இருந்திருந்தா கண்டிப்பாக உன்னை வேண்டான்னு தான் சொல்லியிருப்பாரு, அந்த அளவுக்கு நீ ஓடிட்ட உழைச்சிட்ட, இவ்வளோ பிரச்சனை உனக்கு, தலையை அதாவது பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு உனக்கு பிரச்சனை இருந்துச்சுல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை நான் ஒரு இடத்துல தேங்கி நின்றுட்டாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வருத்தப்படுவேன், நீங்கள் சொல்கிற மாதிரி டவுனாக ஃபீல் பண்ணுவேன், இப்போ நான் உண்மையிலே ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அதே நேரத்தில் என் பேரை வச்சதுனால தான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சியோன்னு எனக்கு தோணுது, அது ராசி இல்லாத பேருன்னு நினைக்கிறேன், நீ உன் பேர்லேயே நடத்திக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களா இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலுமே எப்பவுமே நம்ம பாக்கியாவை வந்து எந்த வெளி ஆளுங்க கிட்ட விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே பேசுகிறதோட சரி, அவங்க முன்னாடி எல்லாம் பாக்கியாவை பற்றி இப்படி ஈஸ்வரி பேசுறதை கேட்டு அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் கூட ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்குது. இப்போது திரும்பவும் இனியாவை நீயாவது போய் கூட்டிகிட்டு வந்துடுறா, அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி எழிலுக்கு சொல்கிறாங்க. ஆனால் எழில் அங்கே போகும்போது இனியாவும் மாப்பிள்ளையும் இல்லை அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா அங்கே சுதாகர் வந்து பொய் சொல்லியிருக்காரு. இனியா ரூமில் தான் இருக்காங்க. அதே நேரத்தில் அங்கே கார் வந்து இல்லை, ஆனால் டவுட்டாக இருக்குது எழிலுக்கு. சரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க பாக்கியாவுக்கு. மா இனியா வீட்டில் இல்லையாம்மா, எங்கேயோ வெளியில் போயிருக்காங்களா நிதிஷும் இனியாவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா அவள் வீட்டில் இருக்கேன்னு தான் சொன்னா அப்படின்ட்டு. இல்லைம்மா அங்கிள் தான் இருந்தார், அவர்கிட்ட நான் கேட்டனே அப்படின்னு. அவர் பொய் சொல்லுவாருடா அப்படின்றாங்க. இல்லை அவர் பொய் சொல்ல வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம ஏன் அம்மா சொல்கிறதையும் சுதாகர் அங்கிள் சொல்கிறதையும் மைண்டில் எடுத்துக்கணும், இனியாவுக்கு ஃபோன் பண்ணால் தெரிய போகுது அப்படின்ட்டு எழில் வந்து இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்க இனியா, வரலையா இனாக்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நடத்திடுங்க, நான் அப்புறமா வரேன்னு சொன்னனே அப்படின்றாங்க. சரி எங்கே போயிருக்கீங்க அப்படின்ட்டு. நான் எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருக்கேன், நிதிஷ் வெளியில் போயிருக்காரு, இன்னும் வரலை, ஏதாவது மீட்டிங்கில் எதுவும் இருக்காரான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் தான் இருக்கியா அப்படின்ட்டு. ஆமான்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. இல்லை என்னாச்சுண்ணே அப்படின்னு கேட்கவும், இல்லை வீட்டுக்கு வந்திருந்தேன் உன்னை பிக்கப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு, ஆனால் அங்கிள் தான் நீ இல்லை நிதிஷ் கூட வெளியில் போயிருக்கேன்னு சொன்னார் அப்படின்றாங்க. சுதாகருக்கு நல்லா தெரியும் இனியா வீட்டில் தான் இருந்தாங்க, இதுக்கு முன்னாடியே போய் பேசினாங்க. அவங்க பேசும்போது அவர் ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாந்து, ஏன் அங்கிள் மீட்டிங்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது மீட்டிங் திடீர்னு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொன்னார். அது சின்ன ஃப்ளாஷ்பேக்காக நம்ம இனியா நினச்சி பார்த்துட்டு அவருக்கு நான் வீட்டில் தான் இருக்கேன்னு தெரியுமேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவர் தான் சொன்னார். சரி ஓகே நான் வந்துட்டேன் பாதி வழிக்கு மேலே, நிதிஷ் வந்ததும் நீ வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எழில் ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ இனியா கீழே இறங்கி போகிறாங்க. பாக்கியாவுக்கும் ஏதோ சந்தேகமாக இருக்குது, வேணும்னே அவங்க அனுப்பலையோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாக்கியா வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு, அதாவது எழிலுக்கோ செழியனுக்கோ இந்த விஷயம் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போகிறாங்க, யாருக்கும் தெரியாமல் போகிறாங்க. அப்போது இங்கே இனியா வந்து சுதாகர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அங்கிள் நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, எங்கள் அண்ணன் வந்திருந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் அப்படி யாரும் வரலையேம்மா அப்படின்றாங்க. இப்போதான் எழில் அண்ணன் இங்கே வந்துட்டு போனாரு அப்படின்றாங்க. ஓ ஆமாம்மா நான் மறந்துட்டேன் அப்படின்ட்டு. என்ன மறந்துட்டீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ மேலே இருக்க அப்படிங்கிறதையும் நான் மறந்துட்டேன், எழில் வந்து போனதையும் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன்னு தான் நான் சொன்னேன், எழில்னே சொல்லலை, எழில் தான் வந்தாருன்னு நீங்கள் தெளிவாக தானே சொல்கிறீங்க, அது எப்படி மறக்கும் உங்களுக்கு? ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வந்து போனது எப்படி அங்கிள் மறக்க முடியும்? நீங்கள் சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, மீட்டிங் போகிறீங்களான்னு நான் கேட்டேன், இன்றைக்கி கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் நீங்களாவது வாமா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கே கூப்பிடுவீங்கன்னு பார்த்தேன், எதுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டேன்னு தான் நான் அமைதியாக இருந்தேன், ஆனால் நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்றாங்க. இங்கே பாருமா, இந்த வீட்டில் யாருமே என்னை எதிர்த்து கேள்வி கேட்டதே இல்லை, ஏதோ மறந்துட்டேன்னு சொல்கிறேன், விட வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள் எனக்கு என்னமோ உங்களுக்கு உங்கள் மேலே எனக்கு கோவம் தான் வருது இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இனாக்ரேஷன் போகணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அது ஒரு சின்ன கடைமா, அதுக்கெல்லாம் இனாக்ரேஷனே தேவையில்லை, நீங்கள் தான் உங்கள் அம்மா தான் ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீயும் அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. அப்புறம் நிதிஷ் வராரு. நிதிஷ் வந்து கொஞ்ச நேரத்திலேயே பாக்கியாவும் வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க.
அப்போ தான் இனியா சொல்கிறாங்க சுதாகர் கிட்ட, அது சின்ன கடை தான், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கு முன்னாடி பண்ணின ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து ரொம்ப பெரிய ரெஸ்டாரண்ட் தான், உங்களுக்கு தான் தெரியும்ல அப்படின்ற மாதிரியும், அது நல்ல பிஸ்னஸ் நடக்கிற இடம் கூட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே அவருக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. அப்பா அப்படின்றாரு நிதிஷ். ஓ சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா வந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கல நீ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு ரெஸ்டாரண்ட் பெரிய அளவில் ஓப்பன் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க கையேந்தி பவன் அளவுக்கு சின்னதாக ஒன்று ஓப்பன் பண்ணி நடத்த ஆரம்பிக்கிறாங்களே, இதில் என்ன விஷயம் இருக்குன்னு கூட நீ யோசிக்க மாட்டியா அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், அந்த ப பழைய ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே அவங்க கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இவளுக்கு தெரிய வேண்டாம்னு நினச்சோம், இவரே சொல்லிட்டாரே, வேணும்னே பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி. அப்போது நிதிஷ் வந்துட்டு என்னப்பா அப்படின்றாங்க. அப்போது இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியுமா அப்படின்னு நம்ம இனியா கேட்குறாங்க நிதிஷ் கிட்ட. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு பாக்கியாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, எப்படி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி. சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அங்கிள் ஏன் அப்படி சொல்கிறீங்க, எனக்கு தெரியவே இல்லை, எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லை இதை, நான் இப்போவே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியாவோட ஃபோன் ரிங் ஆகுறத வச்சு அவங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு அவகிட்ட சொன்னீங்க அப்படின்னு சுதாகர் கிட்ட கேட்குறாங்க. ஏன் சொன்னால் என்ன போச்சு, நீங்கள் வேணால் உங்கள் மக கிட்ட எது வேணாலும் மறைக்கலாம், பட் எங்கள் மருமக கிட்ட நாங்கள் எதையும் மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அதனால தான் சொல்லிட்டோம் அப்படின்னு. ஏம்மா என்னாச்சு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஏன் கை கை விட்டு போயிடுச்சு, ஏதாவது லாஸ் ஆயிடுச்சா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. கேட்குறாங்கல்ல சொல்லுங்க அப்படின்றாங்க நம்ம சுதாகர் பாக்கியா கிட்ட. சொல்லவா அப்படின்றாங்க. ம் சொல்லிக்கோங்க அப்படின்றாங்க. அப்போது இவங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சிருக்காங்க, வேற ஏதோ பிளான் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, இல்லைம்மா இனியா எனக்கு நிறைய லாஸ் ஆயிடுச்சு, விற்க வேண்டிய ஆயிடுச்சு, அதுதான் விற்றுட்டேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் யாரும்மா வாங்கியிருக்காங்க, நான் வந்து அங்கிள் கிட்ட பேசி உங்களுக்கே அதை வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாரோட உதவியும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன் யார் உதவியும் வேண்டான்னு சொல்லி என்கிட்ட ஃபிஃப்டி லேக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாக்கியாவுக்கு பதிலே சொல்ல முடியல, அமைதியாக நிற்கிறாங்க இனியாவை பார்த்துக்கிட்டு. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம பாக்கியா இருந்துட்டு, சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது இனியா, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு. மா இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் வந்து பேர் மட்டும் மாற்றப்படுது அப்படின்ற மாதிரி தானே சொன்னாங்க, மற்றபடி எல்லாமே ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மாதிரி தானே, அப்புறம் ஏன் அது உங்கள் கைவிட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எதுவுமே உனக்கு தெரிய வேண்டாம் இனியா, இது வேற, இது பிஸ்னஸ் விஷயம், நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற அப்படின்றாங்க. ஏன் எனக்கு தெரியக்கூடாது, நான் இன்னும் குழந்தையா குழந்தையாவே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு திரும்ப திரும்ப இனியா கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் இனியா அப்படின்ட்டு சுதாகர் சொல்கிறாரு. ப்ளீஸ் வேண்டாம், அவக்கு அவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம், விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா உனக்கு கிஃப்டாக கொடுக்குறேன்னு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னாங்க, அதுக்கப்புறம் கிஃப்டாலாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இல்லை கிஃப்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்ற நினப்பில் நான் பேரை மாற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என் ரெஸ்டாரண்ட் எனக்கு தான் வேணும், என் பொண்ணுக்கு நான் கிஃப்டெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உனக்கே தெரியும் இல்லை இனியாம்மா, என் மேலே எந்த தப்புமே கிடையாது, அவங்களா கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நான் வரதட்சணை கூட எதுவும் கேட்கல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியம் வந்து அப்படியே அதிர்ந்து போயிடுறாங்க, எல்லாத்தையும் மாற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இவர் எல்லாத்தையும் மாற்றி சொல்கிறாரு அப்படின்னு. இல்லை நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், எனக்கு ரெஸ்டாரண்ட்டை கொடுங்க, இல்லாட்டினா ஃபிஃப்டி லே சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் பணம் கேட்டாங்க, என்னால் ஃபிஃப்டி லேக்ஸ் தான் கொடுக்க முடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குன்னு சொல்லி ஃபிஃப்டி லேக்ஸ் செட்டில் பண்ணேன், அது இல்லையான்னு கேளுங்க அப்படின்றாங்க. மா பணம் வாங்கினியா அப்படின்ட்டு. ஆமாம் பணம் வாங்கினேன் ஆனால் அப்படின்ட்டு. போதுமா ஏம்மா இப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் அவங்க கைவிட்டு போனதுக்கு காரணம் நான் கிடையாது, அது வேற யாரோ வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ எமர்ஜென்சின்னு அவங்க விற்றுட்டாங்க, அதுவும் நான் தான் காரணம்னு சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் பேசி என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கம்மா உங்கள் அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டு நம்ம சுதாகரும் நிதிஷும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இதை இனியா நோட் பண்ணிடுறாங்க. பாக்கிய கிட்ட போய் மா என்கிட்ட உண்மையை சொல்லுமா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்றாங்க. ஆனால் இந்த வீட்டில் இனியா வாழணுமே அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்னதே உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன்றாங்க. மா நில்லு, எனக்கு தெரியும் நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை எந்த அளவுக்கு உயிராக நினச்சி நடத்தின அப்படின்னு, நீ அது உன் கையை விட்டு போகிறதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறது இவர் பேசினதுலேருந்து எனக்கு தெரியுது. ஆனால் அவர் சொன்னது எதுவுமே உண்மை இல்லைன்னு எனக்கு தெரியுது, நீ சொல்லுமா உண்மையை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பாக்கியா இருந்துட்டு அவரை பார்க்குறாங்க. இல்லை இனியா அவர் சொன்னது தான் உண்மை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. மா நீ இப்போ என்கிட்ட உண்மை சொல்லலைன்னா அவங்க மேலே எனக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது, அந்த அபிப்பிராயம் அப்படியே இருந்துடும், நான் இப்போவே உன் கூட கிளம்பி வந்துடுவேன், என்னால் இங்கே வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இனியா என்ன பேசுகிற அப்படின்னு கோவப்படுறாங்க. பின் என்னம்மா நான் நான் இங்கே சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தானே நீ இந்த விஷயத்தெல்லாம் இழந்திருக்க, அப்புறம் ஏன் நான் என்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இனியா அதெல்லாம் உனக்கு தெரிய வேண்டான்னு தான் அப்படின்ட்டு. இல்லை இனியா நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல, அப்பா தான் சொல்கிறாருல்ல அப்படின்னு நி நிதிஷ் வேற பேசுகிறாரு. நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் என்கிட்ட உண்மையவே சொல்லலை, மறைச்சிருக்கீங்க, இதனால தான் ட்ரிப்பு பிளான் பண்ணீங்களா நீங்கள், இன்னமும் நிறைய ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணுங்கன்னு உங்கள் அப்பா சொன்னது காரணம் இதுதானா, எங்கள் அம்மாவை ஏமாத்துறதுக்கா அப்படின்ட்டு. யார் ஏமாத்துனாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க பாக்கியா. போதும்மா எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் பேசும்போதே தெரியுது ஏதோ நடந்திருக்கு, எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க. அப்போ தான் பாக்கியா இருந்துட்டு உங்கள் மாமனார் இருக்காரே இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாக்கியாவுக்கு சொல்ல விருப்பம் இல்லை, இனியா வந்து அங்கே வாழவே மாட்டேன்னு சொன்னதுனால தான் இதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போய் கேட்குறாங்க. ஏன் அங்கிள் நான் இந்த வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக எங்கள் அப்பாவும் எங்கள் பாட்டியும் தான் வந்து நிறைய கஷ்டப்பட்டாங்க, என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க, எனக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுக்கு காரணமே வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் பாட்டியும் தான். எங்கள் அம்மா தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறாங்க, தடுக்க பார்க்குறாங்க அப்படின்லாம் எவ்வளவோ திட்டு வாங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்தது நீங்கள் எப்படி பறிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அது உங்கள் அம்மா உனக்காக கிஃப்ட் கொடுத்தது, நான் எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் எனக்கு வேணும்னு கேட்டால் அப்படின்னு வாய்ப்பே இல்லை, எங்கள் அம்மா அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இனியா சொல்கிறாங்க. அப்போ தான் பாக்கியா யோசிக்கிறாங்க, எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நான் ஏதாவது சொன்னேன்னா பண்ணுனேன்னா அதை யாரும் நம்ப மாட்டாங்க, பட் பாக்கியா இப்படி பண்ணிட்டான்னு வேற யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பிக்கிட்டு சண்டை போடுவாங்க, வர் வருத்தப்படுவாங்க நம்மக்கிட்ட. ஆனால் இனியா வந்து நம்ம சொ அம்மா இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கையாக சொல்கிறாளே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஆனால் சுதாகர் இருந்துட்டு அதை ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்கு தான் பார்க்குறாரு. இங்கே பாரு இனியா, உங்கள் அம்மா பொய் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. வாய்ப்பே இல்லை அங்கிள், எங்கள் அம்மா பொய் சொல்லவே கிடையாது. நான் இப்போ சொல்கிறேன், நான் உங்கள் பையன் கூட இந்த வீட்டில் வாழணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் அம்மா கிட்டேருந்து பறித்து அந்த ரெஸ்ட்டு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் திருப்பி கொடுக்கணும். அப்படி இல்லாட்டினா நான் இங்கே இருக்க மாட்டேன், என் அம்மா கூட கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக போ அப்படின்னு சொல்கிறாங்க சுதாகர் இருந்துட்டு. அப்போது நம்ம இனியா சொல்கிறாங்க, தாராளமாக போனால் நான் என் பாட்டு கிளம்பி போயிடுவேன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் பண்ணின அத்தனை பித்தலாட்டத்தனத்தையும் வெளியே சொல்லுவேன், நான் டிவோர்ஸ் கேட்பேன், உங்களை கோர்ட்டு கேஸுன்னு இழுக்கடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணுங்க என் பக்கம் நியாயம் இருந்து நான் போலீஸுக்கு போய் நின்னேன் அப்படின்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பெரிய அதிபராக இருந்தால் நீங்கள் என்னன்னாலும் பண்ணுவீங்களா? எவ்வளோ பெரிய தொழிலதிபராக தொழிலதிபராக இருந்தாலும் கூட நீங்களும் சாதாரண மனுஷன் அப்படிங்கிறத மறந்துட்டு பேசுகிறீங்க. இப்போ அந்தஸ்து கௌரவம் எல்லாம் பணத்தை வச்சு வர்றது தானே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எங்கள் அம்மாவை ஏமாற்றி இந்த சொத்தை எப்படி பறிச்சிங்களோ அதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி எங்கள் அம்மா கிட்டே கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா கண்டிப்பாக நான் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா, இது உன் வாழ்க்கை, என்ன பேசுகிற அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு பேசிட்டா இல்லை உன் பொண்ணு, இனி அவ இங்கே இருக்கவே முடியாது, நீ கூட்டிகிட்டு கிளம்ப அவளை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா இருந்துட்டு, இனியா ப்ளீஸ் வேண்டாம், ஏற்கனவே நான் தான் உன் வாழ்க்கையை கெடுக்க போகிறேன், நீ திரும்பி வீட்டுக்கு வந்துடுவ இதெல்லாம் தெரிஞ்சா அப்படின்னு தான் உன்கிட்ட சொல்லாமே இருந்தேன், ஆனால் நீ இப்போவும் அதையே பண்ணுறியே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவங்கள ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் உனக்கே கொடுக்க வைக்கிறேன், அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், அவங்கள கொடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க வேண்டான்னு தூக்கி போட்டு நான் வரதான் போகிறேன். அவங்க என்னம்மா என்ன தூக்கி போடுறது, அவங்க என்ன தூக்கி போட்டுருவாங்கன்ற பயத்தில் தானே நீ எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி தனிமரமாக நிற்கிற. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நீ ராப்பகலாக எவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளோ அவமானம் பட்டேன்னு எனக்கு தான் தெரியும், இவங்களுக்கு தெரியாதுல்ல. திருப்பி அதை உன் கைக்கு திருப்பி கொடுக்காம நான் விடவே மாட்டேன் அப்படின்னு போய் சவால் விடுறாங்க சுதாகர் கிட்ட. எண்ணி ஒரு மாசத்துக்குள்ள அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் எங்கள் அம்மா கைக்கு வரணும், அப்படி வரலைன்னா கண்டிப்பாக நான் வர வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வர வைக்க முடியலன்னா ஒருவேளை நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதுதான் சொன்னனே வர வைப்பேன்னு, அப்படி நடக்கலைன்னா என் பேர் இனியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு நிதிஷ் கேட்குறாரு. என்னடா பண்ணுறது, விடுடா, அவ போனால் போகட்டும், என்ன நமக்கு என்ன பொண்ணே கிடைக்காதா, வேற கல்யாணம் பண்ணிட்டு நீ ஜம்முன்னு வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்கிறல போ அப்படின்றாங்க. இப்போ இனியாவுக்கு பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இனியாவோட வாழ்க்கை ஏதாவது ஆயிடுமோன்ற பயத்துலையும் இருக்காங்க. இப்போது இனியாவை பற்றி வீட்டில் போய் சொன்னால் அவங்க எல்லாரும் நம்பிடுவாங்க. அப்புறம் அவங்க இனியாவுக்கு புத்திமதி சொல்லி இந்த வீட்டில் அவள் வாழ தான் போகிறா, ஆனால் அடிமையாக தான் வாழ்வா, இப்போ ஆல்ரெடி கெத்தாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலே அந்த சந்தோஷம் கெத்தாக வாழ்கிறது இது எதுவுமே இனிமேல் கிடைக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது பாக்கியா இருந்துட்டு எங்கள் வீட்டில் இனியா சொன்னாலும் கேட்பாங்க, நீங்கள் சொன்னால் நம்புவாங்கங்கிறதுக்காக எங்கள் வீட்டு பிள்ளை சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்கன்னு நீங்கள் தப்பு கணக்கு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்புறாங்க. சுதாகர் திரும்பவும் ஈஸ்வரிக்கிட்டையும் கோபிக்கிட்டையும் இனியாவும் பாக்கியாவும் இப்படி பேசுனாங்கன்னு சொல்ல போகிறாங்க. அவங்க நம்பிக்கிட்டே ஏதாவது பேச போகிறாங்களா இல்லை நம்பாமல் சுதாகரோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.